குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் பூர நட்சத்திரம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க நட்சத்திரங்களை மட்டுமே பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய சில முக்கியமான நுணுக்கமான விஷயங்களெல்லாம் இருக்குது இந்த பதிவில். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை செய்கிறீங்களோ அது எப்போ செய்யலாம், எப்போ செய்யக்கூடாது, எந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எதெல்லாம் நீங்கள் பொறுத்திருந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக விரிவாக தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. So இந்த பலன்களோடு சேர்த்தி இதற்கான வழிபாடும் நட்சத்திரத்துக்குண்டான வழிபாடையும் சொல்லிடுவேன் இந்த பதிவில். ஓகே, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பொருளாதாரம் இந்த மாதம் எப்படி இருக்குது, எப்பெல்லாம் காசு வரும், எப்பெல்லாம் குடுக்கல் வாங்கல் மற்ற விஷயங்களெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொருளாதாரம் அப்படிங்கும்போது பாருங்க, முதல் பதிமூன்று நாட்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த விதமான தடைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக உங்களால் ரன் பண்ணி கொண்டு போக முடியும். பூர நட்சத்திரம் ஸ்மூத்தாக ரன் பண்ணி கொண்டு போக முடியும். சரிங்களா? யாருக்கிட்டையும் காசு பணம் வாங்கவும் வேண்டியதில்லை, இல்லை நீங்களாக கொடுக்கறதுக்கு உண்டான சூழலும் இல்லை. கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்ததுன்னா அந்த காலகட்டம் கடனை அடைச்சிடலாம், ஏதாவது வாய்ப்புகள் இருந்ததுன்னா. அதே நேரத்தில் வருமானம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பூர நட்சத்திரம் சிம்ம ராசி நிறையா தடவை சொல்லியிருக்கு, நிறைய பதிவுகளில் இதை பற்றி பேசியிருக்கோம். அதே நேரத்தில் நிறைய பூர நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களும் கடந்த ரொம்ப நாட்களாகவே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாகவே வருமானம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் டவுன் கிரேடாகவே போயிட்டு இருக்குது. போகிறோம், கேது வேற உள்ளே வந்துடுச்சு, வேறு ஏதாவது தொந்தரவுகள் வந்துருமோன்னு பயத்தோட நிறையா கே கேள்விகள் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணியும் அப்பாயின்மெண்ட்டும் கேட்குறாங்க. அப்போ அந்த பூர நட்சத்திரத்துக்கு இந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கொஞ்ச நாளாக இருந்துட்டு இருந்தது. அது சரியாகுமா அப்படின்னு கேட்டால் முதல் பதிமூன்று நாட்கள்லேயே அதுக்குண்டான மாற்றங்கள் நீங்கள் பார்க்க முடியும். உறுதியாக அதை என்னால் சொல்ல முடியும், கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒன்பதாம் தேதி வரைக்கும், அதுவும் முதல் ஒன்பது நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவராகவே இருக்குது உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் என்னென்னவெல்லாம் பண்ணலான்னா, ஒரு பக்கம் காசை இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறதோ, பேங்க் ரீதியாக பணம் வைக்கிறது, எடுக்கிறது, போகிறது, இது எல்லாம் நீங்கள் பண்ணலாம். ரெண்டாவது, குழந்தைகளுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பிடிக்க இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முதல் பதிமூன்று நாட்கள், முதல் ஒன்பது நாட்கள் பண்ண பதிமூணை விட முதல் ஒன்பது நாட்கள் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இப்போ முதல் ஒன்பது நாட்கள் அது பணம் சார்ந்த விஷயங்களை என்ன வேணாலும் செய்யுங்க, அது உங்களுக்கு ஃபேவராக வரும். அதே நேரத்தில் வருமானம் அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒன்று எதிர்பார்த்துருப்போம். அது பார்த்துட்டா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட ஒரு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டிடுது. வருமானம் வந்துடுது, நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் வந்துடும். ஸோ பதிமூணாம் தேதி வரைக்கும் வருமானத்தில் எந்த தொந்தரவும் இல்லை. அதற்கப்புறம் எப்படி இருக்குது சார் அப்படின்னு கேட்டால், பதிமூணாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பதினாறுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது ஏஸ் யூஷுவல் மறுபடியும் நீங்கள் முன்னாடி எப்படி இருந்ததோ முதல் பதிமூன்று நாட்களுக்கு எப்படி இருந்தோ அதுபோல் மறுபடியும் சீராகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஈவன் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் பெட்டர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு. ஆனால் இருபத்தி நான்காம் தேதிக்கு மேலே நீங்கள் குடுக்கல் வாங்கல்ல எவ்வளவு கவனமாக இருக்கணுமோ அவ்வளவு கவனமாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் பூர நட்சத்திரம் பெண்ணாக இருக்கிறீங்க அப்படின்னா மாத இறுதியில் போகிறீங்க, பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் போயிட்டு ஒரு சாமான் வாங்கிட்டு வர்றீங்க, சேஞ்ச் இல்லை, நூறுரூபா நாளைக்கு தரேன் நாளான்னைக்கு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த க அந்த கடனை திருப்பி அடைக்கவே முடியாது. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒன்று வே வேறு ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும். மளிகை கடையிலேயே மீண்டும் மீண்டும் கடன் ஆகுன்னு சொல்லலை, வேறு ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருளாதார பற்றாக்குறைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஒரு மூணு மாத காலங்களுக்கு அதை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போவும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம அதை தவறான தவறான நேரத்தில் அந்த விஷயத்தை பண்ணிட்டோம்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும், குரங்கு வால் மாதிரி. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் இந்த காலகட்டம்? நம்ம என்ன செய்யணும் இந்த காலகட்டம்? இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து யாருக்கிட்டையும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அது நம்மளுக்கு சாதகம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் எண்ணங்கள் ஆயிரத்தெட்டு ஓடும். அதை நம்மளுடைய குடும்ப உறவுகள்கிட்டையோ நண்பர்கள்கிட்டையோ கொஞ்சம் எமோஷனலாக பகிர்ந்துக்கும் போது அந்த உறவில் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மாத இறுதியில் ஆல்ரெடி அந்த விரிசல் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. அதை சரி பண்ணுறதுக்குண்டான காலகட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. முதல் ஒன்பது நாட்கள் முதல் ஒன்பது நாட்கள் அல்லது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அப்போ பிரச்சனைகள் அக்ரவேட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் ஒன்பது நாட்களை பிரச்சனைகளை குறைச்சிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. அப்போது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகணும், அதே நேரத்தில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளுக்கு கொஞ்சம் குடைச்சல் கொடுத்துருக்காங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் நேக்காக பேசி அந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு சரியாக புரிய வைக்கணும். மேலதிகாரிகள் நம்மளுக்கு சாதகம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துலையும் எந்த இடத்துல ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி சரி பண்ணக்கூடிய விஷயங்களை பிரச்சனைகளை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பேசி சரி பண்ணலாம். அதே நேரத்தில் பதினாறு பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பேசி சரி பண்ணுறதுக்கு. மற்ற நாட்கள் பேச்சுவார்த்தைக்குள்ள விஷயங்களுக்குள்ளே போகாதீங்க. யாருக்கும் எமோஷன்லேயோ இல்லை சந்தோஷமாக இருக்கும்போது வாக்கு கொடுக்காதீங்க. ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு நெகட்டிவாக திரும்பி நின்றும்.
புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அந்த டேட்டை, நான் சொல்லக்கூடிய டேட்டை பர்டிகுலராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன நடக்குது நீங்கள் உணர்வீங்க, நட்சத்திரங்கள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத. ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கணவன் மனைவி உறவுல பெருசாக தொந்தரவுகள் எதுவும் இல்லை. பதிமூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. அந்த பதிமூணு டு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன நெருடல், நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருடைய கருத்துக்கள் ஒன்றி இருக்காது. நான் சொல்கிறது தான் கரெக்ட், நான் சொல்கிறது நீ கேளு அப்படிங்க வாழ்க்கை துணை. இல்லைப்பா நான் சொல்கிறது தான் கரெக்ட், நான் சொல்கிறது நீ கேளு அப்படிம்பாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த கருத்தொற்றுமை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து குழப்பி விட்டு போயிடுவாங்க. ஆனோ பெண்ணோ யாராவது ஒருத்தர் குழப்பிடும். அது குடும்பத்தில் இருக்கிற அப்பாவா அண்ணனாவா தங்கச்சியா ஃப்ரெண்டா யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க ஒரு கருத்து சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்க கருத்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதை மையமாக வச்சுட்டு கணவன் பேச்சு மனைவியும் மனைவி பேச்சு கணவனும் கேட்காம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஞ்சம் அதில் கான்சியஸ் வேணும். ஸோ அப்போ பிடிவாதம், நான் பெருசா நீ பெருசா அப்படின்லாம் நீ தான் பெருசு போ அவ்வளோதான் அப்படின்ட்டு இங்கே கொஞ்சம் பக்குவப்படுத்திட்டீங்க அப்படின்னா இன்னும் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் இந்த மாதத்தில். இந்த பதிமூணு டு இருபத்தாறு ஒரு பதினாறு நாட்கள், சாரி பதிமூன்று நாட்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் இடத்துல ராகு இருக்குது அப்படி இங்கே கிரகங்களை பற்றி நான் பேச வரல, இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு இருக்குது அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே கஷ்டம் நஷ்டங்கள் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இருக்கும். அதே போல் எட்டில் சனி, இது எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவாக நிறைய பலன் சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேண்டாம். சிம்ம ராசி பூர நட்சத்திரம் சேஃபர் சைடு தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது, ஆனால் உங்களை கீழே தள்ளலை அப்படிங்கிற ஒரு அமைப்பை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா உங்களுடைய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவராக இருக்குதா அப்படின்னு கேட்டால் உறுதியாக ஃபேவராக இருக்குது. எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னென்ன காரியமெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளுக்குள்ள பிரச்சனைகளில் தீர்வை கொண்டு வரதாகட்டும், சொந்த பந்தங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையாகட்டும், வேலையில் எதை செய்கிறதுனாலும் சரி, என்ன செய்யணும்னாலும் சரி, வெளியில் சொல்லாதீங்க. முதல்ல வெளியில் சொல்லாமல் உங்களுடைய நடவடிக்கைகளை உங்களுடைய செயலை ஜம்முன்னு செயல்படுத்துங்க. கண்டிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் செய்த செயலுக்குண்டான நல்ல பலனை உங்களால் பார்க்க முடியும். நல்ல பலனை உங்களால் பார்க்க முடியும். காரிய வெற்றி அப்படிங்கிறத கண்டிப்பாக உணருவீங்க. வெளியில் சொல்லிட்டீங்களாக்கும் உங்கள் காரியம் நடந்த மாதிரி தான். ஸோ அப்போ சொல்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். உங்கள் மனசுக்குள்ளே இண்டிவிஜுவலாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உங்கள் சைடு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுக்கு உறவுகள் சாதகமாக இருக்க போது, தாய் தந்தையனுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்க போகுது, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க போகுது, தெய்வத்தினுடைய அருள் பார்வை உங்களுக்கு பூர்ணமாக நிலைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு, குரு ஆசீர்வாதம் பூர்ணமாக கிடைக்க போகுது. ஸோ அந்த குரு ஆசீர்வாதம் என்றைக்கோ கிடைச்சதா இருக்கும், அது இந்த காலகட்டம் உங்களை வழி நடத்தும்.
உடனே வந்து குரு ஆசீர்வாதம் கிடைச்சது அப்படின்னு சொன்னதையும் வந்து குரு உங்கள் பக்கத்தாலேயே உட்காந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே ப்ளஸ் பண்ணிகிட்டே இருப்பார் அப்படின்றது கிடையாது. என்னைக்கோ ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்க, அது இப்போ உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அந்த அறிவு, அந்த ஞானம், குருவினுடைய உபதேசம் உங்களை காக்கும். இந்த காலகட்டம் பெரிய தவறான முடிவுகள் எடுக்காமல் நல்லா நீட்டாக ஸ்மூத்தாக போயிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது பல மடங்கு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழல் தான் சொல்லுவேன். அதை பற்றி பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம், படிப்பும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், திருப்தியாக இருக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது பூர நட்சத்திரத்துக்கு. சின்ன சின்னதாக ஒரு நெகட்டிவிட்டி சொல்லியிருக்கேன். இந்த உறவுகளுக்குள்ள கணவன் மனைவி, மூன்றாவது நபர், இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஸோ அதுலேருந்து நீங்கள் எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சிம்பிள், உங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கிறது ஸ்ரீராமரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. ரெண்டு நெய் தீபம் போடுங்க. எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் அவரை கும்பிடுங்க. மனசார நினச்சாலே போதும், ராமஜெயம் சொன்னாலே போதும், பூர நட்சத்திரம் கண்டிப்பாக வெற்றி பெறும் நட்சத்திரமாக மாறிடும் இந்த மாதத்தில். மேலும் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் நன்மையை நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.